குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு ஜாஜா பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து சோதர பெருமக்களுக்கும் உலகமே வியக்கு வண்ணம் இந்த ஆண்டு விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற நம் சங்கத்தினுடைய தலைவர் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கும் செயலாளர் ரோநாதன் ஐயா அவர்களுக்கும் மாதந்தோறும் சங்க கூட்டத்திற்கு கருத்தரங்களை தவறாமல் வந்து கலந்து கொண்டிருக்கின்ற ஜோதிட பெருமக்களுக்கும் சிறப்பு அழைப்பாளர்களாக சிறப்பு பேச்சாளர்களாகவும் வருகை தந்திருக்கின்ற ஜோதிட பெருமக்களுக்கும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வருகை தந்திருக்கின்ற ஜோதிட பெருமக்களுக்கும் இங்கு நடைபெறுகின்ற நிகழ்ச்சியை ஆன்லைன் மூலமாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற MM ஆன்மீக கலசம் யூடியூப் சேனல் நிர்வாகத்தாருக்கும் ஆன்லைனிலே கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற ஜோதிட பெருமக்களுக்கும் கண்டுகளித்ததோடு அவற்றிற்கு கருத்துரை வழங்கி கொண்டிருக்கின்ற ஜோதிட பெருமக்களுக்கும் பேச்சாளராகிய எனக்கு சளி பிடித்திருக்கிறது என்பதை ஆன்லைன் மூலம் அறிந்து எனக்கு மருந்து அனுப்பி கொண்டிருக்கின்ற உடன்பிறவா உடன் பிறந்த சகோதரி அம்மா அவர்களுக்கும் வெளியே புத்தக கடையிலே ஆங்காங்கே நின்று பேசிக் கொண்டிருக்கின்ற ஜோதிட பெருமக்களுக்கு முதற்கனியன் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இங்கே பலரும் பல தலைப்புகளிலே சிறப்பாக பேச இருக்கிறார்கள். அந்த வகையிலே நானும் எனக்கு தெரிந்த ஒரு சில ஜோதிட கருத்துக்களை தங்கள் முன் பகிர்ந்து கொள்ளலாம் என்றிருக்கிறேன். ஜோதி என்ற குருபதியும் வெள்ளி நீழலும் ஜொலிக்கின்ற கதிர்மதி செய்யும் கணக்கனும் பாம்பும் ஆதி என்ற ராசி 12க்குள்ளே அடக்கி வைத்தார் ஆயன் தானும் வாதி என்ற ஞானியும் பலவாறாக வையகத்தில் பூட்டி வைத்தார் வரிசையாக. இவற்றையெல்லாம் ஜென்மனுக்கு சாதகமாக எடுத்துக்காட்டி சமர்த்தாக பலன் சொல்வதுதான் ஜோதிடம் என்று சொன்னார். எந்த தானத்திற்கு பலன் சொல்ல வேண்டும் என்றாலும் அந்த தானத்தை அன்னோர் லட்சணமாக கொண்டு பந்தித்த ஓரையாதிபதி 12 ராசிகளும் இருந்த தன்மை கொண்டு சிந்தித்து பலன்களை எல்லாம் செப்பிடுவாய் குருவின் கடாச்சாத்தலை என்று சொன்னார். இப்படி ஒரு மீட்டிங்கில் பேசிட்டு கீழே இறங்கினான். சொன்னா அந்த ஆள் இந்த கடைசியில் ஒரு பாட்டு சொன்னியா அதுக்கு விளக்கம் என்னையான்னா, நான் சொன்னேன், ஒவ்வொரு ஜோதிடரும் அறிந்திருக்க வேண்டிய பாடல், ஒவ்வொரு ஜோதிடனும் எவ்வாறு ஜோசியம் பார்க்க வேண்டும் என்று அறிவுரை சொன்ன பாடல்னா. அதுக்கு அப்படி என்ன சொன்னார்னா கொஞ்சம் கிண்டலாக நான் சொன்னேன், உனக்கு ஜோசியம் பார்க்கணுன்னா உன் லக்கணத்தை வச்சுக்க, உங்கள் அப்பனுக்கு ஜோசியம் பார்க்கணுன்னா 9ஆம் இடத்துக்கு போ லக்கணமாக வச்சுக்க, உங்கள் அம்மாவுக்கு ஜோசியம் பார்க்கணுன்னா 4ஆம் இடத்துக்கு போ லக்கணமாக வச்சுக்கிட்ட, உன் மனைவிக்கு ஜோசியம் பார்க்கணும்னா 7ஆம் இடத்துக்கு போ, உன் மாமியாருக்கு ஜோசியம் பார்க்கணும்னா 10ஆம் இடத்தை லக்கணமாக வச்சுக்க, உன் கொழுந்தியாருக்கு ஜோசியம் பார்க்கணுன்னா 9ஆம் இடத்தை வச்சுக்கன்னு லக்கணமாக வச்சுக்கன்னு. அவனுக்கு எப்படி இருந்ததோ தெரியல. அவன் ஒரு கேள்வி கேட்டான் என்னை பார்த்து, இப்பெல்லாம் லக்கணமே இல்லாமல் ஜோசியம் பார்க்குறாங்க தெரியுமான்னா, லக்கணமே தேவையில்லைன்னா. அடுத்தாப்புல என்னையான்னு, தசா புத்தியும் தேவையில்லைன்னா. ஓஹோ சரி, வில்லங்கம் வாண்டனாக வருது, இதை சும்மா விடக்கூடாதுன்னா.
சொன்னேன், ஜாதக நோட்டே இல்லாமல் ஜாதகம் பார்க்கறதுக்கு 1000 பேர் இருக்காங்க. நீ ஜாதக நாட்டு நோட்டை ஒன்று கொண்டு போகலாம், நீங்கள் வா என்கிட்ட. எவ்வளோ அருமையாக ஜோசியம் பார்க்குறாங்க நான் சொல்லி தரேன். கிளி ஜோசியங்காரங்கிட்ட போ, எந்த நோட்டை கொண்டு போகிற, அருமையாக சொல்கிறாங்க. எலி ஜோசியக்காரங்கிட்ட போ, அருமையான ஜோசியம். அப்போ ஜோதி விதிமுறையை வழிமுறையை வகுத்து கொள்ள வேண்டும். அந்த வழிமுறை வழியாக நீ ஜோசியம் பாரு, அதுக்கு பேரு தான் ஜோதிடம். 2000 வருஷத்துக்கு முன்பு ஒரு பழம்பெரும் புலவர் ஒரு பாடலை எழுதி வச்சாரு. அந்த பாடலை சொல்றேன் கேளுங்க. தீதும் நன்றும் பிறவாரா நோதலும் தனிதலும் அவற்றோர் அன்ன சாதலும் புதுவதும் அன்றே வாழ்தல் இனிதன்று மகிழ்ந்தன்றும் இளமை இன்னாதென்றல் இளமை வானம் தன்துளி தலையானது கல்வருது மல்லல் பேரியாற்று நீர்வழிப்படுவோம் புனை போலாயிரு முறை வழிப்படுவோம் என்பது திறவோர் காட்சியில் தெளிந்தன ஆதலின் மாட்சியில் பெரியோரை வியத்தலும் இளமை சிறியோரை இகழ்தல் இளமை என்ன சொன்ன அந்த ஆளு. இதுல எங்க ஜோசிய கருத்து இருக்குன்னா, முதல் பகுதியானது ராசி கட்டம், இரண்டாவது பகுதியானது தசாபுத்தி. பாருங்க, முதல் பகுதி இந்த ராசி கட்டத்திலே ஒரு ஜாதகனுக்கு வரக்கூடிய நன்மை தீமை இன்பம் துகம் சுக்கம் கஷ்டம் கலகம், அதான் ராசி கட்டம். அது எப்போது நடக்கும், அதுதான் தசாபுத்தி. அதுக்கு அழகான பாடல் சொன்னாரு. ஆற்றில் விடப்பட்ட வெப்பமானது நீர் எந்த வழியாக செல்லுகிறதோ அந்த வழியாக தான் அந்த தெப்பம் செல்லும். அதுபோலவே நீ பிறக்கின்ற பொழுது இந்திந்த காலங்களில் இன்னின்ன பலனை அடைவாய் என்று சொல்வது தசாபுத்தி. அந்த தசாபுத்தியை உனக்கு ஆட்சி உச்சம் பெற்ற கேந்திர கோணாதிபதிகளுடைய திசை நடக்கின்ற பொழுது உனக்கு நன்மையான பலனை ஏற்படும். நீசம் அஸ்தங்கம் பகை 6 8 கோடியுடைய திசை நடக்கின்ற பொழுது நீ கஷ்டமான பலனை அனுபவிப்பாய். இதுதான் நடக்கும். நீ எங்க போய் ஆடுனாலும் பாடுனாலும் குதிச்சாலும் அது நடந்தே தெரியான.
கடைசியாக ஒருவர் கேட்டான், பெரியோரை வியத்தலும் இளமை, சிறியோரை இகழ்தல் இளமை என்னையாண்ணா. உனக்கு கேந்திர கோணாதிபதியுடைய திசை ஆட்சி பெற்ற திசை நடக்கின்ற பொழுது உனக்கு செல்வம், செல்வாக்கு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் அத்தனையும் வந்து கிடைக்கும். ஆகா, நமக்கு இவளையெல்லாம் கிடைத்து விட்டது நினைத்து உன் கூட இருக்கான்ல சொந்தக்காரன், அவளைனா நீ ஏளனம் செய்தீர்கள் என்றால் நீ கெட்டு போயிருவ. உனக்கு கிடைச்ச பகல், பணம், புகழ், அந்தஸ்து இவற்றிற்கு மேலாக உன் சொந்தக்காரனை பார்க்கணும்னா பாருங்க, 2000 வருடங்களுக்கு முன்பு மறைமுகமாக ஒரு ஜோதிட பாடலை அந்த கணியன் பூங்குன்றன் என்ற கவிஞர், என்ன கணியர்னா ஜோசியர், அந்த ஜோசியர் வந்து போர் பாசறையை பற்றி போர் பரணி பாடுகின்ற அந்த நூலான புறநானூறு என்ற பாடலிலே எழுதி வைத்தார். அவ்வளவு அருமையான கருத்து, யாரும் கண்டுபிடிக்க முடியாத அந்த ஜோசிய கருத்து அளவில் எழுதி வச்சுட்டாரு. சரி, நான் குமாரசாமியம் என்ற நூலை படித்தேன். அப்பொழுது அதில் வருகின்ற ஒரு பாடலானது என் மனதை கவர்ந்தது, என் மனதை சுண்டி இழுத்தது. எப்படி என்றால், நான் படித்த தலைப்பானது கிரக சேர்க்கை படலம். ஒவ்வொரு படலத்திற்கும் ஒரு முன்னுரையான பாடல் எழுதியிருப்பார். அந்த பாடலானது நீ எவ்வளவு செல்வம் கொடுத்தாலும் அந்த பாடலுக்கு ஈடு இணையாகாது. உலகத்திலே எத்தனை ஜோதிட புஸ்தகங்கள் தோன்றினாலும் அந்த பாடலுக்கு இணையாகாது. முதல் வரி சொல்றேன் கேளுங்க. கனகமயமாகிய சந்தனக்கிரியை செந்தூர் கதிபதி லக்கினம் முதல் ஈர் அளவு உள்ளதலையாம் கணித்து என் மனதிற்கு இசைய உங்கை மழகம் போல வகுத்து வகுத்து எனக்கு கொடுத்தாய். நீ கொடுத்ததெல்லாம் நான் விவரமாக அறிவேன். அடுத்தது சொன்னாரு, அடிக்கரும்பை இழைத்து இழைத்து இதழாக நறுக்கி இன்னமிழ்தில் தோய்த்து ஒருவன்றாக எடுத்து ஈவது போல ஈந்ததெல்லாம் நான் பிறருக்கு எடுத்துரைப்பேன்னார். எவ்வளவு அழகான பாடல்னு சொல்லி அது என்ன இருக்குன்னு கேட்கணும்.
திருச்செந்தூர் அங்கே முருகப்பெருமான் ஒளி வீசிக் கொண்டிருக்கின்றார். அந்த திருச்செந்தூர் முருக பெருமானானவர் பொதிய மலையில் இருக்கின்ற அகத்திய பெருமானுக்கு, அகத்திய முனிவருக்கு ஜோதிட பாடம் சொல்லி கொடுத்தார். அப்ப அகத்திய முனிவர்கிட்ட ஒருத்தர் வந்தார். யோ முருகப்பெருமான் உனக்கு ஜோதிடம் பாடம் நடத்துறாருல, அது எப்படி இருந்தது என்று கேட்டார். அதற்கு அதுக்கு அகத்தியர் ஒரு வரி சொன்னார் பாருங்க. லக்கின முதல் ஈர் அளவு உள்ளதை எல்லாம் பாருங்க, 12 ராசிகளுக்கும் 12 பாவங்களுக்கும் அந்த குமாரசாமியம் என்ற நூலானது அழகாக எழுதப்பட்டது. அதான் சொன்னார், லக்கின முதல் ஈரளவு உள்ளதையெல்லாம் கணித்து தெல்ல தெளிவாக எல்லோருக்கும் அறியும்படியாக கணித்து, அடுத்தவர் சொன்னார், என் மனதிற்கு இசைய. படித்த அந்த புஸ்தகத்தை புரியாமல் இருக்கக்கூடாது. அதான் சொன்னார், என் மனதிற்கு இசைய வகுத்து வகுத்து எனக்கு நான் அறியும் வகையில் விவரமாக சொன்னார். இதில் ஒரு வரியை விட்டேன், ஏன் விட்டேன்னு தெரியும். அதாவது உள்ளங்கை மலகம் போல, மலகன்னா நெல்லிக்கனி. ஒரு உதாரணம் சொல்லுவார் வாத்தியார், உள்ளங்கை நெல்லி போல, நெல்லிக்கனி போல. ஒரு ஆசிரியர் நடத்துகின்ற பாடமானது அவர் மனதிலே பதிந்து விட்டார், அது உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்றார். அதை போல இந்த பாடலானது சொல்றாரு இவர், என் மனதில் பகிர்ந்து விட்டது அகத்திய முனிக்கு. சரி, அடுத்து ஒரு உதாரணம் சொன்னார் பாருங்க. நாம் சொல்லுகின்ற கருத்தானது கேட்கின்றவர்களுக்கு எப்படி பதிய வேண்டும் என்பதற்காக. சிறு குழந்தைகளுக்கு கரும்பு திங்க வேண்டும் என்று ஆசை இருக்கும். 2 வயது குழந்தைகளுக்கு ஆசை இருக்கும், ஆனால் பல்லு இருக்காது. அப்ப அவன் தகப்பக்கிட்ட கேட்ட உடனே அந்த கரும்பை எடுத்து மேலே பட்டையை சீவி விட்டு அதில் இருக்கின்ற உள்பகுதி சதைப்பகுதியை துண்டு துண்டாக வெட்டி ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் இனிப்பான கற்கண்டு பாகை ஊற்றி அந்த குழந்தையானது எடுத்து தின்றால் எவ்வளவு ருசியாக அனுபவித்து அதை திங்குமோ, அதை போல இந்த முருகப்பெருமான் ஒவ்வொன்று கடுத்தாக எடுத்து கொடுத்தார். அதான் அடிக்கருமை இழைத்து இழைத்து இதழாக நறுக்கி இன் அமிழ்தில் தேய்த்தார். அந்த குழந்தைக்கு கற்கண்டு பாகிலே அவங்க அப்பன் கொடுத்தான். ஆனா அகத்தியருக்கு முருகப்பெருமான் எப்படி கொடுத்தாருங்களா? நல்ல தமிழ் சொற்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து ஒரு சொல் கூட வடமொழி சொல் கலக்காமல் அந்த முருகபெருமான் இந்த ஜோதிட பாடத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஆகவே இந்த கற்றுக் கொடுத்ததை நான் இந்த நூலிலே, குமாரசாமியம் என்ற நூலிலே எழுதியிருக்கிறேன், எல்லோரும் படியுங்கள் என்றார். எவ்வளவு அழகான ஒரு அருமையான கருத்தை குமாரசாமி சொன்னார். நான் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஜோதிட புஸ்தகத்தை படித்தேன். அந்த ஆசிரியர் மீது நான் மிகுந்த பற்று வைத்திருந்தேன். அந்த நூலை படித்துவிட்டு கடைசியாக எழுதியிருந்தார், ஜோதிடத்தினுடைய முழு நன்மையும் உணர வேண்டும் என்றால் அவன் வடமொழி தெரிந்திருக்க வேண்டும் என்று எழுதியிருந்தார். எனக்கு ரொம்ப கஷ்டம் வந்துருச்சு. அன்னைக்கு தூக்கி கட்டி பரணி மேலே அந்த புஸ்தகத்தை போட்டவன் தான் இன்னைக்கு இன்ன வரையிலும் தொடலை. தமிழ் மொழியில் இல்லாத ஜோதிட கருத்துக்கள் எங்கே எந்த நூலில் இருக்கு? எளிமையாக படிக்க வேண்டும் என்றால் புலிப்பாணி முன்னுரை வாங்குங்கள், அதை விட அருமையான நூல் கிடையாது. இப்போ இந்த பாடல் சொன்னேனே பாருங்க, ஓமை அணி, உருவக அணி, எடுத்துக்காட்டு ஓமை அணி, அடுக்கு தோற என்ற அருமையான கருத்துக்களை எல்லாம் இந்த பாடல் ஒரு பாடலில் அமைத்து கொடுத்தார். இல்ல? அதே நண்பர் சில நாள் வந்தார், பள்ளிவாளைய மீட்டிங்கில் என்ன பேச போறேன்னாரு ஆண்டு விழாவில். நான் சொன்னேன், கிரக சேர்க்கை படலம் இதை பற்றி பேச போறேன்னு. அந்த ஆள் சொன்னா, கிரக சேர்க்கை பற்றி பேச போறியா, சரி. அப்போ கிரக சேர்க்கைன்னா என்னன்னா, ஒரு ராசியில் 2 கிரகங்கள் இருந்தால் ஒரு நன்மையான பலனை செய்யும் அல்லது தீமையான பலனை செய்யும். கிட்டத்தட்ட 90 விழுக்காடு நன்மையான பலன்கள் தான் செய்யும் என் கருத்து. அந்த ஆள் சொன்ன, ஒரு ராசியில் 2 கிரகங்கள் இருந்தால் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்காது, அது தனித்தனியான பலன்களை தான் செய்யும் தான். ஓஹோ, இரண்டாவது வில்லங்கம். அப்படியா? ஆமாம், ஒரு கிரகம் 10 பாகையில் இருக்கிறது, இன்னொரு கிரகம் 25 பாகையில் இருக்கிறது. எவ்வளவு தொலைவில் இருக்கிறது, எப்படி நன்மை செய்யும்னா? ஏன் இது இந்தியாவில் இருக்குது இந்த கிரகம், அது பாகிஸ்தானில் இருக்குதா? யோ, ஒரு ராசியில் தான் ஏன் இருக்குது, ஒரே வீட்டில் தானே இருக்கு, அப்படி எடுக்கக்கூடாது.
அப்படின்னா. ஓஹோ அப்படியா, உனக்கு நான் பதில் சொல்கிறேன். ரெண்டாவது கருத்து என்னையா தெரியுன்னு அந்த ஆள் சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு இப்பெல்லாம் பெரிய பெரிய ஜோசியர்லாம் பேசுகிறாங்க, லக்கண புள்ளி லக்கண புள்ளி லக்கண புள்ளிங்கிறாங்க. லக்கணம் வேற, லக்கண புள்ளி வேற, லக்கணாதிபதி இருந்த புள்ளி வேற, இவற்றெல்லாம் பேசுகிறாங்க. அப்படி நீ இந்த உதாரணமாக நான் சொன்ன லக்கணத்திலே இருந்துச்சுன்னு வச்சுக்க, இந்த 10 டிகிரியில் இருக்கிற கிரகமும் 25 டிகிரியில் இருக்கவும் இது 12வது பாகத்துக்கு போகும், இது லக்கண புள்ளியில் இருக்கும்னா. ஓ அப்படின்னா சரியா, இன்னும் நிறையா கருத்துக்கள்லாம் இருக்குது, அப்பைக்கப்போ வந்து எனக்கு சொல்லுன்னேன். அப்படி அடிக்கடி வந்து சொல்லிக்கிட்டு இருப்பார். நம்ம தலைவர் வந்துட்டார், இன்னொரு 3/4 மணி நேரம் கூட பேசுவேன், இருக்கட்டும். ரெண்டே கருத்தை சொல்லிட்டு முடிச்சிடுறோம். ஆதிகாலம் தொட்டு 2000 வருடங்களுக்கு முன்பு ஜோதிடம் பார்த்தவர்கள் அனைவரும் எதை முன்னுரிமையாக வச்சுக்கிட்டாங்க? ஒன்று ராசி காரக தத்துவம், இரண்டாவது பாவக காரக தத்துவம். இந்த ராசியானது அந்த லக்கணத்திற்கு எத்தனையாவது பாவகம் வருகிறது அது. மூன்றாவதாக கிரக காரக தத்துவம். இதை மூணை வச்சுக்கிட்டு தான் அக்காலங்களிலே எல்லோருக்கும் ஜோசியம் பார்த்தான். மன்னருக்கும் ஜோசியம் பார்த்தான், மகாராணிக்கும் ஜோசியம் பார்த்தான், அங்க இருக்கிற அமைச்சர்களுக்கும் ஜோசியம் பார்த்தான். அதனால தான் பார்த்தான், இந்த ஜோதிடத்தெல்லாம் அறிந்து கொண்டு அந்த நாட்டின் மன்னனானவன் இந்த ஜோதிடருக்கு அமைச்சர் பதவியை கொடுத்து சரி சமமாக அந்த அமைச்சரவையில் உட்கார்ந்து வைத்தான் ஜோசியனை. ஒரு நாள் அந்த அமைச்சன் சொன்னான், இந்த அமைச்சனை கேட்டு விட்டுட்டு தான் இந்த ஜோசியனை கேட்டு விட்டு தான் அந்த நாட்டு மன்னன் எதா இருந்தாலும் செய்வான். போருக்கு போக வேண்டுமா மன்னனை கூப்பிடு, நேரத்தை ஜோசியனை கூப்பிடு, நேரம் குறி. நல்ல காரியம் செய்ய வேண்டுமா ஜோசியனை கூப்பிடு. ராத்திரியில் தூங்க போகணுமா எந்த வீட்டுக்கு தூங்க போகணும் யாரை கேட்பான்? ஜோசியனை கேட்பான். ஓ, எந்த வீட்டுக்கு தூங்க போவேன்? அவன் சொந்த வீட்டுக்கு தானே போவேன். ஏன்னா மன்னன் இருந்தால் அவன் ஒரு வீடு வச்சிருக்க மாட்டான். இல்லை, எந்த மன்னனாவது வரலாற்றிலே ஒரு வீடு ரெண்டு வீடு வச்சிருக்கானே, அவன் 4-5 வீடு வச்சிருப்பேன். ஆகவே 4-5 வீட்டில் எந்த வீட்டுக்கு போகணும்னு கேட்பான்.
ஒரு நாள் இந்த ஜோசியம் போன அமைச்சர்கிட்ட, மன்னான்னா என்னையாண்ணா இந்த நாட்டிற்கு ஒரு இளவரசன் பிறக்க போகிறான்னா. உடனே அவனுக்கு என்ன, ஐயோ எனக்கே தெரியல உனக்கே தெரியல, ஐயா எப்பையா பிறப்பான்னா அந்த மன்னன். அதுக்கு இந்த ஜோசியம் சொன்னா, இத்தனாவது நாளிகையில் அந்த இளவரசன் இந்த நாட்டுக்கு பிறக்க போகிறான்னா. அந்த மன்னன் கேட்டான், அது நல்ல நேரமானு கேட்டான். இல்லை மன்னா அதில் இழுத்தான். அவன் சொன்னா, எதா இருந்தாலும் தெளிவாக சொல்லுன்னா, இன்னும் ஒரு 1.5 நாளிகை கழித்து பிறந்தால் அந்த குழந்தை சிறப்பாக இந்த நாட்டை ஆளும்னா. இப்படி போய் இன்றைக்கு இருக்கின்ற ஆட்சியாளர்கிட்ட இங்கே இருக்கின்ற அதிகாரம் மிக்கவர்கிட்ட சொல்லிட்டு நீ தப்பிச்சு வர முடியுமா? தேர்தலில் தோத்து போகணும்னு சொல்லிவிட்டினாவே உன்னை கல் எடுத்து அடிப்பான், எப்படா நீ சொல்லலான்னுட்டு. உடனே அந்த ஜோசியக்காரனுடைய கூற்றை கேட்டுவிட்டு ஜோசியக்காரன் கேட்டான், அப்ப என்னய்யா செய்யறதுன்னு கேட்டான். அவன் சொன்னா, மகாராணியை தலைகீழாக படுக்க வைனான். எப்படி யோசிச்சிருக்காங்க பாரியா. அதை போலவே செய்தான் அந்த மன்னன். மகாராணியை தலைகீழாக படிக்க வைத்தான். 1.5 நாளிகை கழித்து பிளந்தது. அந்த குழந்தையானது நாடு போற்றும் நல்லவனாக, உத்தமனாக, நல்ல தெய்வ மகனாக அந்த குழந்தை வளர்ந்தது. இதுதான் ஜோசியனுங்க. இப்ப இது போதாதா? சரி, இன்னும் நிறைய 1 மணி நேரம் பேசும். இருந்தாலும் நன்மை கருதி நேரத்தினுடைய காலத்தின் அருமையை கடிந்து நம்முடைய தலைவர் முகுந்தன் முரளிக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது என்பதற்காக இத்துடன் என்னுடைய பேச்சை நிறைவு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.